எண் நானூற்று அறுபத்தி ஆறு மகாலட்சுமி பாடல். அழகை பாருங்கள் மகாலட்சுமி அழகை பாருங்கள், அழகை பாருங்கள் மகாலட்சுமி அழகை பாடுங்கள், அவள் ஆனந்தமாய் காட்சி தரும் அழகை பாருங்கள், அழகை பாருங்கள் மகாலட்சுமி அழகை பாடுங்கள், அவள் ஆனந்தமாய் கொலுவிருக்கும் அழகை பாருங்கள், அழகை பாருங்கள் மகாலட்சுமி அழகை பாடுங்கள். காலமெல்லாம் துணை இருக்கும் அழகை பாருங்கள், காலமெல்லாம் துணை இருக்கும் அழகை பாருங்கள், அவள் கனவில் கூட காட்சி தரும் கனிவை பாருங்கள். காலமெல்லாம் துணை இருக்கும் அழகை பாருங்கள், நம் கனவில் கூட காட்சி தரும் கனிவை பாருங்கள். அழகை பாருங்கள் மகாலட்சுமி அழகை பாடுங்கள், அவள் ஆனந்தமாய் கொலுவிருக்கும் அழகை பாருங்கள். தங்கரதம் ஏறி வரும் அழகை பாருங்கள், மகாலட்சுமி தங்கரதம் ஏறி வரும் அழகை பாருங்கள், அவள் சிங்காரமாய் கொலுவிருக்கும் அழகை பாருங்கள், அவள் சிங்காரமாய் கொலுவிருக்கும் அழகை பாருங்கள். அழகை பாருங்கள் மகாலட்சுமி அழகை பாடுங்கள். கருணையே வடிவான கண்ணை பாருங்கள், கருணையே வடிவான கண்ணை பாருங்கள், அருமையுடன் ஆசை தரும் அழகை பாருங்கள், நமக்கு ஆசை தரும் அழகை பாருங்கள், மகாலட்சுமி அழகை பாருங்கள். தருமம் காக்க வந்த எங்கள் தலைவி காணுங்கள், தருமம் காக்க வந்த எங்கள் தலைவி காணுங்கள், அருமையுடன் அள்ளி தரும் அழகை பாருங்கள், செல்வம் அருமையுடன் அள்ளி தரும் அழகை பாருங்கள், நமக்கு அள்ளி தரும் அழகை பாருங்கள், செல்வம் அள்ளி தரும் அழகை பாருங்கள். அழகை பாருங்கள் மகாலட்சுமி அழகை பாடுங்கள், அழகை பாருங்கள், அவள் ஆனந்தமாய் காட்சி தரும் அழகை பாருங்கள், அழகை பாருங்கள். ஆவணியில் ரோகிணியில் அஷ்டமி திதியில், ஆவணியில் ரோகிணியில் அஷ்டமி திதியில் அவள் அவதாரம் நடுநிசியில் நந்த கோகுலம் அவள் அவதாரம் நடுநிசியில் நந்த கோகுலம். அழகை பாருங்கள், அன்னையின் அழகை பாருங்கள், மகாலட்சுமி அழகை பாருங்கள், அவள் ஆனந்தமாய் கொலுவிருக்கும் அழகை பாருங்கள், ஆனந்தமாய் கொலுவிருக்கும் அழகை பாடுங்கள்.